அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஆ ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், இன்னைக்கு நடிகர் மற்றும் தவெக தலைவர் விஜய் வந்து மதுரையில் இரண்டாவது மாநாடு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதுல திமுக, பாஜக அப்படின்னு எல்லா கட்சியுமே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க.
சரி.
இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
அவர் விஜய் இன்னும் கேரவனை விட்டு இப்பதான் இறங்கியிருக்காருங்க. அவர் இன்னும் உலகம் ரொம்ப பெருசு.
ம்.
ஆனால் சாதாரணமாக வந்து ராக்கெட்டில் போகிறவங்கெல்லாம் மூணுலலாம் இறங்கினாக்க முதல் காலை வச்சு அடுத்த காலை எப்படி வைக்கலாமா கூடாதா, ஆகர்ஷண சக்தி எப்படி இருக்கும், எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவர் எதுவுமே தெரியாமல் இறங்கிட்டு சினிமா மாதிரி அரசியல் இருக்கும்னு அந்த பாண்டிச்சேரியில் ஒரு நாலு தெருவில் எம்எல்ஏ நின்று ஜெயிச்சார் புஸ்ஸி ஆனந்து.
ம்
அவர் பேச்சு கேட்டு அவர் வணக்கம்ன்றாரு, மாலை வணக்கம்ன்றாரா, என்ன சொல்கிறாருனே புரியல. அவங்க தமிழில் பேசுகிற மாதிரியே தெரில அவங்க. தவிர வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் அங்கிள் இப்படி பேசியிருக்க கூடாதுங்க.
இல்லை, இன்னைக்கு பேசும்போதே அவர் திமுக முதல்வர் ஸ்டாலினை வந்து very very wrong uncle, Stalin uncle அப்படின்னு குறிப்பிட்டாரு. அவங்க எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்க.
அதாங்க அவர் ஸ்டாலின் அங்கிள்ங்கிறாரு, நான் விஜய் அங்கிள்ங்கிறேன். இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள்?
ம்
அங்கிள்ங்கிறது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லை. ஸோ நான் விஜய் அங்கிள்னு சொல்லிட்டு போகிறேன், என்ன இருக்குது?
ம்
ஆ அவர் இதனால் அவர் விஜய் விஜய் என்ன அரை டிரைவர் போட்ட பையன் ஆகிட போகிறாரா?
ம்
விஜய்க்கு பையன் இருக்கா, வளர்ந்து நாளைக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தா அடுத்த வருஷம் விஜய் தாத்தா ஆகிட போகிறாரு. இதெல்லாம் என்னங்க இது? இதில் இதில் இந்த காமெடி பேச்செல்லாம் சினிமாவோட நிறுத்திக்கணும். கூட்டம் வந்து ஓட்டு ஆகாதுன்னு காமராஜர் காலத்திலே ப்ரூவ் ஆன விஷயம்.
ம்
அதை விஜய் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல இன்னி வரைக்கும். அங்கே வந்து ப சில பசங்களோட பேட்டியெல்லாம் எடுத்து பார்த்தா என்னுடைய ரசிகர்கள் பவன் கல்யாண் அப்படின்றான் ஒருத்தன் அங்கே இப்போ கூட்டத்தில் பேசுகிறவன்.
ம்
என்னன்னே புரியல. அதாவது அரசியலை கேவலமாக்கக்கூடிய ஒரு முயற்சியில தான் இந்த தா அது என்னது தமிழ் தமிழக வெற்றி கழகமாக தவெக, ம் தவெக அவ்வளோதான்.
வெற்றி கழகம். ம் ம்
அவர் இப்போ சினிமா வந்து வேற அரசியல் வேறங்கிறது அவர் வந்து மே மாதம் புரிஞ்சுப்பார். அது வரைக்கும் அவருக்கு இப்போ அப்படியே நுர தப்பிடும் அவருக்கு.
ஓகே ஓகே. ம்
இது இப்போ தானே சும்மா அவர் தனியாக எந்த காம்படிஷனில் இல்லாத அவர் ஏதோ செட்டு போட்டு போடுற மாதிரி போட்டு அவரே ரேம்ப் வாக்கெலாம் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நம்ம இவர் இருக்கார் இல்லையா கோயம்புத்தூரில், நம்ம வருஷா வருஷம் சிவன் இது பண்ணுறாரு கோயம்புத்தூரில்,
ஆ ஆமாம் சார். ம் இஷா.
யோகி.
ம் ம்
ஈஷா ஜக்கி வாசுதேவ்.
ம் ம் ம்
உடனே அவர் நாளைக்கு நான் சீஃப் மினிஸ்டர் ஆகிட போகிறேங்க முடியுமா? ஜக்கி வாசுதேவ் வர கூட்டம் வேறு யாருக்கும் வரதில்லை.
ம் ம் ம்
அதனால் அவர் நான் சிஎம் ஆகிடுவேன்னு சொல்லுவாரா? அது வேறு லைன், இது வேறு லைன். சினிமாங்கிறது பொழுதுபோக்குக்காக வர்றது, பொழுதுபோக்குக்காக வர்றது. ஒரு நடிகன் வந்து தனக்கு பிடிச்சதை செய்யும் பொழுது அந்த நடிகனை கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த நடிகனுக்கு பிடிச்சதெல்லாம் எந்த ரசிகனும் செய்ய மாட்டான். நீங்கள் பா இது அது வந்து ரஜினிகாந்துக்கும் அதே தான் பொருத்தம், இவருக்கும் அதே தான் பொருந்தும்.
ம்
இது புரிஞ்சுக்கணும். அவர் அவர் மிக இன்னைக்கு மிக அதிகமான நேரம் பேசிட்டார். அது எனக்கு கிட்டத்தட்ட அரை முப்பத்தஞ்சு நிமிஷம் அதான் சொல்கிறேன், மிக அதிகமான நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம்.
முப்பத்தைந்து நிமிடம் பேசியிருக்காரு இன்னைக்கு. ம்
இந்த மோடி போகிற போக்கில் ரெண்டரை மணி நேரம் பேசிட்டு போயிடுறாரு.
ம் ம்
சும்மா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்கே ஒரு ஒரு மணி நேரமாக பேசிடுறாரு. ஃபஸ்ட்டு பேச தெரியணும், கண்டினியூஸாக அந்த தலைப்புகளை பற்றி தெரியணும், விவரம் தெரியணும். தவிரவும் இவர் என்ன பாலிசி வச்சிருக்கார் மக்களுக்காக, இவர் என்ன பண்ணுறாரு சொல்லுங்க. சரி, சினிமா துறையில இருக்கார். நான் சினிமா டிக்கெட்லாம் பத்து ரூபா ஆக்குவேன்னு ஒரு ஆள் வாக்குறுதி கொடுக்க முடியுமா சொல்லுங்க?
ம் ம்.
எல்லாருக்கும் இனிமேல் சினிமா டிக்கெட்டு பத்து ரூபா தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்ல முடியுமா? எதையாவது ஒரு வாக்குறுதி இவரால் சொல்லி பண்ண முடியுமா?
சார், ஆனா இன்னைக்கு மேடையில வந்து எம்ஜிஆர், விஜயகாந்த் இவங்களுக்கு அடுத்தபடி நான் தான் அப்படின்ற மாதிரி அவங்க பேர்லாம் குறிப்பிட்டு இன்னைக்கு பேசியிருந்தாரு.
ம்,
எம்ஜிஆர், விஜயகாந்த் அவங்க பேர்லாம் குறிப்பிட்டு இன்னைக்கு மேடையில பேசியிருந்தாரு.
அவர் தானே
ம்
எம்ஜிஆருக்கு அடுத்தபடி இவர் தான் அப்படின்னு S. Ve. Shekher சொல்லணும்.
ம்
விஜயகாந்துக்கு அடுத்தபடி இவர் தான் சொல்லணும். அப்ரஹாம் லிங்கனுக்கு அடுத்தபடி நான் தானே அப்படின்னு S. Ve. சேகரே சொல்லிக்கிட்டா வெயில் கூட ஜாஸ்தியா இல்லையே இப்போ. இப்பெல்லாம் பேசக்கூடாது. சீமான் முதல்ல பேசிட்டு இருந்தாரு. சீமான் இடத்த பிடிக்கிறதுக்கு விஜய் முயற்சி பண்றாருன்னா எடுத்துக்கலாம்.
ம் ம்.
ஏன்னா சீமான் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை அவர் யாரை யாரோட வழியில் வராருங்கிறது சொல்லுவார். திடீர்னு பெரியார் பேரம்பார், இல்லை நான் முருகனுடைய பேரம்பார், ஏதாவது மாற்றி சொல்லுவார். ஆ, இதுதான் அதோடைய இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சார், ஒட்டுமொத்தமா இந்த மாநாடு வந்து இப்ப வெற்றின்னு நினைக்கிறீங்களா? எப்படி இதை தீ தவெக ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ,
ஒட்டுமொத்தமா இந்த மாநாடு வெற்றின்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த மாநாட்டுக்கு சுண்டல் விற்க வராருன்னு வச்சுக்கோங்க சார்.
ம்
ஒரு ஐநூறுரூவாய்க்கு சுண்டல் வீட்டில் பண்ணிட்டு வர்றாரு. அவர் ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு இந்த மாநாடு வெற்றி. இந்த மாநாடு வெற்றியா தோல்வியாங்கிறதெல்லாம் மே மாதம் தான் தெரியும்.
ம் ம் ம்.
இதை வச்சுட்டு என்னத்தை சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு அவர் பூத்து போடணும், பூத்துக்கு ஆள் போடணும். அவர் அவருக்கு ஓட்டு போடுறேன்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவங்க ஓட்டர் ஐடி வச்சுருக்கணும். ஓட்டர் ஐடி அவங்க வந்து அதில் அவங்க பேர் இருக்கணும். எவ்வளோ இருக்குங்க?
எல்லா தொகுதியிலையும் நான் தான் நிக்கிறேன்னு நினைச்சு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது எப்படி சொல்லுவாங்க? ஜெயலலிதா சொன்ன போதே கேட்காதவங்க இவர் சொன்னால் கேட்பாங்களா? வாணியம்பாடியில் யாரை நிறுத்துவார் இவர்? சொல்லுங்க.
ம்.
தமிழ்நாட்டிலேயே முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை நிறுத்தினது ஜெயலலிதா மட்டும்தான். மற்றபடி யாராக இருந்தாலும் அந்தந்த தொகுதியில் அந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் யார் பிரபலமாக அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்களோ அவங்கள பார்த்து தான் நிறுத்துவாங்க. விஜய் மாதிரியே இவர் இருக்கார் அப்படின்னு ஒரு நடிகரை கொண்டு வந்து அவருக்கு நூற்றம்பது கோடி ரூபா கொடுன்னா கொடுப்பாரா விஜய்? நீங்கள் நடிக்கலைங்க, உங்களுக்கு பதிலாக இவர் தான் நடிக்க போகிறாருங்க, உங்களை மாதிரியே இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நீங்கள் வேணால் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு படம் எடுங்கன்னு சொன்னால் விஜய் எடுப்பாரா? அப்போ விஜய் மட்டும் அவரை மாதிரியே ஒருத்தர் நக்க நினச்சிக்க நினச்சிக்க மாட்டார், படம் எடுக்க மாட்டார். ஆனால் விஜய் ஃபேன்ஸ் மட்டும் அப்படி நினச்சிக்கணுமா? நான் நிற்கிறேன்னு நினச்சி போட்டு போடுங்கன்னா எப்படி போடுவாங்க? இப்போ வரவங்களே விஜய் எப்படி தொட்டு பார்க்கலாமா, கை குலுக்கலாமா, ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் வர ரசிகர் பட்டாளம் ரசிகர் பட்டாளம் வாக்காளர்களாக மாறுவான்னு நூறு சதவிகிதம் நினைக்கிறது அது ரொம்ப தவறான கண்ணோட்டம்.
ம்.
அது அனுபவமின்மை காரணமாக வரக்கூடிய விஷயங்கள், அவ்வளோதான்.
சார், இன்னொரு பக்கம் இன்னைக்கு மேடையில பேசும்போது பாஜக ஆட்சிக்கு வந்தது வந்து இஸ்லாமியர்களுக்கும் தீங்கு தீங்கு விளைவிக்கிறது ஆனா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய குரல் அதிகமாகிடுச்சு. அது இந்துத்துவா குரல்.
ம்.
அந்த இந்துத்துவா குரல் இந்துக்களுக்காக ஒலிச்சா பரவாயில்ல, அது முஸ்லீம்களுக்கு எதிராகவும் கிறிஸ்துவர்களுக்கு எதிராகவும் ஒலிக்கிறது தவறுங்கிறது என்னுடைய கருத்தும்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், இந்தியாவில் இனிமே யாரும் யாரையும் நீ வெளியில போன்னு சொல்றதுக்கு அருகதையும் கிடையாது, யோகியதையும் கிடையாது. இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், ஜைனர்கள் அனைத்து மதத்தினரும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி அதில் வாழ்கிறவங்க தான் இந்தியாவில் இனிமேல் வாழ முடியும். அப்படி வாழ முடியாதவங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி எல்லா மதத்தினுடையும் ஜாதியினுடையும் ஒத்து போகக்கூடியவர்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்தியாவில் இருக்க முடியும். அது வேண்டான்னு சிலவங்க வேற ஏதாவது நாட்டுக்கு போனால் அந்த நாட்டில் என்ன சட்டமோ அங்கே தான் அந்த சட்டத்துக்கு ஏற்ப வாலை சுருட்டிக்கிட்டு ஒழுங்காக வேலை பார்த்துட்டு சம்பாதிச்சுட்டு வரலாம், அவ்வளோதான். அதை தாண்டி எதுவும் பண்ண முடியாது. இந்தியாவில் என்ன ஆயிடுச்சு, இந்த சுதந்திரம்ங்கிற வார்த்தையை கொஞ்சம் அத்துமீறி பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது, நான் என் பேக்கெட்டில் கை விடுறது எனக்கு சுதந்திரம். ஆனால் உங்கள் பேக்கெட்லேயும் கை விட்டு அது சுதந்திரம்னு சொன்னால் அது அயோக்கியத்தனம். அது செய்யறாங்க, செய்யக்கூடாது. அதாவது இப்போ இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சூழல்ல இவங்க பேச எல்லாரும் இப்போ எடப்பாடி அவர் டூர் போயிருக்காரு, ஏகப்பட்ட கூட்டம் கூடுது, கூட்டப்படுகிறது, கூட்டத்துக்கு அழைத்து வரப்படுகிறது, ஏதாவது சொல்கிறாங்க. ஓகேயா? இனிமேல் எந்த கூட்டமும் அந்த முந்நூறுரூவா பேட்டா பிரியாணி குவார்டர் பாட்டில் இல்லாத யாரும் வர்றது கிடையாது.
ம்.
என்ன அந்த மாதிரி இப்போ வரும்பொழுது இது வந்து யார் நான் தான் சிஎம் நான் தான் சிஎம்னு என்ன வேணால் யார் வேணால் பேசிக்கலாம்.
ம்.
பட் இந்த மாதிரியே சூழ்நிலை நீடித்தால் இருபது இருபத்தாறில் திமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஸ்டாலின் தான் தமிழகத்தின் முதலமைச்சராக அமருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. ம்.
நான் வந்து ஒரு நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் கிடையாது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய நல்ல நண்பர் நான்.
ம்.
அதுக்காக மற்றவங்களாம் என்னுடைய எதிரி கிடையாது.
ஓகே. ம். ம்.
நான் விஜய் படம் நடிச்சதே கிடையாது. அதுக்காக விஜய் எனக்கு எதிரியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் படம் ஏன் நடிக்கலைன்னு யாராவது கேட்டால் யார்கிட்டே போய் கேளுங்க, நீங்கள் ஏன் ஸ்ரீஸ்வரன் நடிக்கலை அப்படின்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அவ்வளோதான். எனக்கு என் மேல் தன்னம்பிக்கை உண்டு, எனக்கு சுயமரியாதை உண்டு. என்னை அழைச்சி அவங்க அழைச்சவங்களுடைய கோரிக்கையை என்னால் நிறைவேற்ற முடியும்னா நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா மாட்டேன். யாராக இருந்தாலும், அது ஹாலிவுட் ஆர்டிஸ்டாக இருந்தாலும்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு ரஜினிகாந்த் சினிமாவில் வந்து சூப்பர் ஸ்டார்னா நான் நாடகத்தில் சூப்பர் ஸ்டார்.
Okay, okay.
அதனால் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. அந்த ஸ்டேட்டஸை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இருபது இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக அமரப்போகும் என்னுடைய இனிய நண்பர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பேட்டியின் வாயிலாக முதல்லயே என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சார். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.